அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. உங்களுக்கென்று தனியாக ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்எஸ்சிலேயே உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறதுல பையராக இருக்கிறவங்க 99% பேர் வந்து நட்டத்தை தான் அடைகிறார்கள் அப்படிங்கிறதான் இங்கே பதிவு பண்ணிட்டு வராங்க. அப்போ 99% பேர் நட்டம் அடைகிறார்கள் அப்படின்னு எல்லாம் நம்மளுக்கு தெரியும் போது இதை ஏன் வர்த்தகம் செய்யணும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தோணும். அப்போது ஆப்ஷன் வியாபாரம் அப்படிங்கிறது ஏமாற்று பொருள் அப்படிங்கிறது தான் நிறைய பேர்த்துக்கு தோன்றும். ஆனால் இது ஒரு வரையறுக்கப்பட்ட ஒன்று தான். அதாவது இப்படி இருந்தால் இப்படித்தான் முடிய வேண்டும் அப்படிங்கிறது தெரிஞ்ச ஒன்று தான். இதற்குள்ள நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி போட்டாலும் அதனுடைய எப்படி நடைபெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது முதலில் சந்தையை பற்றி நீங்கள் உற்று நோக்கணும். இண்டெக்ஸ் வியாபாரத்தில் நிறைய பேர் வந்துட்டு ஆப்ஷன் வர்த்தகம் செஞ்சு லாஸ் ஆகிறவங்களும் இருக்காங்க, ப்ராஃபிட் ஆகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் லாஸ் ஆகிறவங்க ஏன் லாஸ் ஆகிறோன்னு பார்க்கவே மாட்டாங்க. எப்பெல்லாம் ஆப்ஷன் பையர் அப்படின்ட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒன் சைடு மார்க்கெட், அதாவது ஒரு முக பயணம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா ஆப்ஷன் பையர் வெற்றி பெறுவது எளிதாக முடியும். ஆனால் வாலட்டைல் மார்க்கெட்லேயும் சைடுவே மார்க்கெட்டு, ஏன் வாலட்டைல் மார்க்கெட்னா வாலட்டைல் மார்க்கெட் வாலட்டைல் பண்ணி கூட ஒன் சைடு வரும். அப்போ அதில் என்ன ஆகும்னா ஸ்டாப் லாஸ் நிறைய ஹிட் ஆகும். சைடுவே மார்க்கெட்டில் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்துட்டு டிகே ஆகும். அப்போ இதனை பற்றி புரிதல் இல்லாமல் நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு ஆப்ஷன் வர்த்தகத்தை தவறு சொல்லக்கூடாது. இண்டெக்ஸ் அப்படிங்கிறது ஒரு சராசரி. அப்போ இந்த சராசரி அப்படின்னா தினமும் 2%, 3%, 4% அப்படிங்கிறப்போ இண்டெக்ஸ் வியாபாரம் நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட நீங்கள் இதை யோசித்தால் இது உங்களுக்கு பல விடயத்தை இது தேடி கொடுக்கும். அப்போது நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி அதற்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸோட ஆவரேஜ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதனுடைய சராசரி தான். 50 நிறுவன குறியீட்டோட சராசரி தான் இது நடக்குது. அப்போது ஒரு ஸ்டாக் நல்ல வெயிட்டேஜ் ஸ்டாக்கை 1% ப்ளஸ் ஆகவும் 1% மைனஸ்லேயும் நிப்பாட்டிட்டாலே உங்களுக்கு என்னாகும், +1% -1% 0 நில். இந்த மாதிரி தான் இண்டெக்ஸை மூவ்மெண்ட் இல்லாமல் நிப்பாட்டிடுவாங்க. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நீங்கள் இப்போ பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹெச்டிஎஃப்சி பேங்க் இன்றைக்கி வந்து கான்ட்ரிபியூட் நிஃப்டியோட கான்ட்ரிபியூஷனில் 120, 44, 17, 11 இந்த 4 நிறுவனங்கள் தான் இன்றைக்கி நிஃப்டியை வந்து டாமினேட் பண்ணியிருக்காங்க. அப்போது அப்படியே கீழே வந்து பாருங்க, நிஃப்டியோட இறங்கு முகத்தில் இருந்ததில் பார்த்தீங்கன்னா கோட்டக் பேங்க், ஐசிஐசிஐ பேங்க் அந்த நிறுவனங்கள்லேயே அப்போது பேங்க் நிஃப்டியோட ஒரே ஒரு ஸ்டாக்கை மட்டும் ஏற்றி நிப்பாட்டிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை வந்துட்டு நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணிவிட்டு பேங்க் நிஃப்டியோடதில் எப்படி வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து நம்மளுக்கு நிஃப்டியோட ஸ்டாக்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நிஃப்டியோட ஸ்டாக்ஸில் பாருங்கள், நிஃப்டியோட இதில் ஹெச்டிஎஃப்சி பேங்க், இவங்க டாடா மோட்டர் இந்த மாதிரி நிப்பாட்டிட்டு இறங்கு முகத்தில் பாருங்கள், வெயிட்டேஜ் நிறுவனத்துக்காக ICICI bank, Kotak bank, Axis bank இப்படி நிப்பாட்டிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து ஏவரேஜ் மெத்தடில் போகும்போது சில சமயங்களில் உங்களால் வந்துட்டு இண்டெக்ஸில் வந்துட்டு சைட்வேக்குள்ளே தான் அதிகமான வாய்ப்பாக இருக்கும். அப்போது நீங்கள் ஒரு ஆய்வு மேற்கொள்ளணும், எப்போதெல்லாம் நம்மளுக்கு நிஃப்டி எல்லையை மீறுகிறது, எல்லையை மீறுகிறது அப்படின்னா 1 டே ரேஞ்ச் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு நாளோட ரேஞ்ச் அப்படிங்கிறது 100லிருந்து 150 புள்ளிகள், அடுத்து 150 புள்ளிகளிலிருந்து 200 புள்ளிகள், 200லிருந்து 250 புள்ளிகள், 250 புள்ளிகளிலிருந்து 300, 300க்கு அபோவ், இந்த மாதிரி நீங்கள் பிரித்து சந்தையை பார்க்கணும். இந்த ரேஞ்ச் அப்படிங்கிறது ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான டிஃப்ரெண்ட் தொலைவு. இது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னா ஓப்பன் ப்ரைஸில் இருந்து தான் ஹை லோ கிரியேட் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ இதில் ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணணும். ஓப்பன் லோ இருந்தால் என்ன நடக்குது, ஓப்பனுக்கும் லோவுக்கும் ஸ்மால் டிஃப்ரெண்ட் இருந்தால் என்ன நடக்குது, ஓப்பன் ஹை இருந்தால் என்ன நடக்குது, ஓப்பனுக்கும் ஹைக்கும் உண்டான தொலைவு குறைவாக இருந்தால் என்ன நடக்குது, அதே மாதிரி இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எஸ்டர்டே ஹைக்கு மேலே அமைஞ்சா என்ன நடக்குது, இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எஸ்டர்டே லோக்கு கீழே அமைஞ்சா என்ன நடக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் இருந்தால் என்ன நடக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் நடந்தால் என்ன ஆகுது. இப்போ இது பார்த்தா உங்களுக்கு தெரியும், மார்க்கெட் 43 புள்ளிகள் பாசிட்டிவ்ல இருந்திருக்காங்க. அப்போ இதிலிருந்து 43 புள்ளிகளை கழிச்சா உங்களுக்கு தெரியும் 22,645 மன்னிக்கணும் 605 அப்படின்னு தெரிய முடியும். அப்போது இங்கே நல்லா புரிஞ்சுக்கோங்க, நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸ் 22,605. அப்போ இன்னைக்கு ஓப்பன் என்ன நடந்திருக்காங்க? பிலோ ப்ரீவியஸ் க்ளோஸ், அதாவது கீழே அங்கே ஓப்பன் பண்ணிட்டு ஓப்பன் லோ கொடுத்துருக்குறாங்க. ஓப்பனான வர்த்தகமும் லோவும் ஒன்றே. அப்போ இங்கே யோசிச்சு பாருங்க, ஓப்பனும் லோவும் ஒன்று அப்படின்னா சந்தை ஓப்பனுக்கு கீழே போகலை அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது. அப்போ ஓப்பனுக்கு கீழே போகலை, ஓப்பனும் லோவும் ஒரே விலை அப்படின்னா அப்போ அதற்கு கீழே செல்லாத வரை சந்தை பயணம், சந்தையோட டைரக்ஷன் எப்படி அமையலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். இதை வந்து இதற்குண்டான பரிந்துரை இப்போ நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இதனால என்ன நடக்கும், இதனால என்ன நடக்கும் அப்படின்னு என்னை கேட்கக்கூடாதுங்க. நீங்கள் சந்தையில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தாதான் உணர்வு பூர்வமாக புரிஞ்சுக்க முடியும். ஒரு விஷயத்த சொன்னால் இதனால என்ன நடக்கு நீங்களே சொல்லுங்கள், இதெல்லாம் நாங்கள் எதுக்கு தெரிஞ்சுக்கணும், நீங்களே சொல்லிடுங்க, நீங்களே சொல்லிடுங்க, நீங்களே சொல்லிடுங்கன்னா ரிசர்ச், ஆய்வு அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ண பண்ண தான் எனக்கு தெரியாதது உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து நான் சொல்கிறது மட்டும் கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு என்ன தெரியுமோ அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். உங்களால் அதற்கு மீறி யோசிக்க முடியாது. ஆனால் நீங்களே உங்களுடைய சொந்த ஆய்வு பண்ணும்போது எனக்கு தெரியாத விஷயங்களும் நீங்கள் தெரிந்து கொள்ள விஷயம் நிறைய இருக்கும். இது வந்து ஒரு கடல் மாதிரி. அதனால் இது டைரக்ஷன் ஓப்பனுக்கும் லோவும் நம்மளுக்கு சமமாக இருக்கும்போது டைரக்ஷன் எப்படி அமையலாம், திசை என்ன மாதிரி திசை அமையலாம் அப்படின்னா நம்மளுக்கு மேல் நோக்கி மட்டும்தான் போகலாம். பலருக்கு கேள்வி என்ன தோணுன்னா இந்த ஓப்பன் லோ பிரேக் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத நிறைய பேர்த்துக்கு தோன்றிட்டே இருக்கும். அது தோன்றது சரிதான். ஆனால் இது பிரேக் பண்ணுனா என்ன, பிரேக் பண்ணாட்டி என்ன அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போது ஓப்பன் லோ கொடுத்துட்டு அங்கிருந்து ஒரு 140 புள்ளிகள் பயணம் நடந்திருக்கு. அப்போ ஒரு நாளோட ரேஞ்ச் என்னவா இருந்திருக்காங்க, 140 புள்ளிகள். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா சந்தையோட லோ 22,567, 22,710 அப்படின்னா ஸ்பாட்டோட பொறுத்தவரை நம்மளுக்கு 22,550 கால் புட். இந்த கால் அப்படிங்கிறது காலையிலிருந்து ஐடிஎம் காலாகவே இருந்திருக்காங்க, இவங்க ஓடிஎம் புட்டாகவே இருந்திருக்காங்க காலையிலிருந்து. அடுத்தது 22,600 கால் புட், இவங்க ஓடிஎம் காலாக இருந்து ஐடிஎம்மாக மாறியிருக்காங்க. இவங்க என்னாச்சு, புட் ஆப்ஷன் ஐடிஎம்மாக இருந்து ஓடிஎம்மாக மாறியிருக்காங்க. அடுத்தது 22,650 கால், இவங்க ஓடிஎம் காலாக இருந்து ஐடிஎம்மாக மாறி மீண்டும் ஓடிஎம்மாக மாறியிருக்காங்க அல்லது ஏடிஎம்மாக மாறியிருக்காங்க. அது அவங்க அவங்களோட இஷ்டம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். புட் ஆப்ஷன் வந்துட்டு ஐடிஎம் புட்டாக இருந்து ஓடிஎம் புட்டாக மாறினதுக்கப்புறம் ஏடிஎம் புட்டாக மாறியிருக்காங்க. 22,700 கால் புட், இவங்க ஓடிஎம்ல ஆரம்பித்து ஒரு சில நேரம் ஐடிஎம்மாக இருந்துட்டு அதுக்கப்புறம் ஓடிஎம்மாக மாறியிருக்காங்க. புட் ஆப்ஷன் என்ன பண்ணியிருக்காங்க, ஓடிஎம்மாக மன்னிக்கவும் ஐடிஎம்மாக இருந்து ஓடிஎம் சற்று நிமிடம் மட்டும் ஓடிஎம்மாக இருந்துட்டு அதுக்கப்புறம் ஐடிஎம்மாக மாறியிருக்காங்க. அப்போ இதனுடைய தாக்கம் ஆப்ஷன் கிரீக்ஸ் மாறுபடும். அதனால் அதன் அடிப்படையில் எல்லாமே நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போது நிஃப்டியோடது, அப்போது நிஃப்டி இது எந்தெந்த ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுத்திருக்கலாம்னா, அப்போ இன்னைக்கு ஹையிலிருந்து லோக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரைக்கை மட்டும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துருந்தாலே உங்களுக்கு புரிந்திருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது எக்ஸ்பைரி மாற்றிக்கிறேன், நான் மே 9ஆம் தேதி மாற்றிக்கிறேன். இப்போ 22,700 கால் 700 புட். அப்போ இன்னையோட இதில் பாருங்க, 550லிருந்து நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். 22,550லிருந்து 22,550 கால் புட், இதோட க்ளோசிங் இப்போ க்ளோசிங் பார்த்தீங்கன்னா புட்டோட க்ளோசிங் 74 ரூபாய். அப்போது 22,476 க்ளோசிங்கோட ப்ரைஸ். இது வந்து க்ளோசிங் என்ன பண்ணியிருக்கேன், ஸ்ட்ரைக்கோட கழித்திருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் ஆட் பண்ணணும். 22,550 கால் நம்மளுக்கு 249 ரூபாய். அப்போது 22,550லிருந்து 250 ரூபானா 22,800 இன்னைக்கு முடிந்த விலையை நம்ம இது எடுக்கிறோம். அப்போது இவ்வளவு விலை வித்தியாசம் இருக்கிறது அப்படின்னா ஃபியூச்சர் எங்கே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு அளவுக்கு யோசிக்கணும். இப்போ பாருங்க, 22,550 புட்டோட ஹை 120 ரூபாய். அப்போ 22,430, 22,550 காலோடது 280. அப்போது 300 ரூபாய்னு போட்டாலும் 850 வரும். அதிலிருந்து கழிச்சு அப்போ 22,830 இங்கே பார்த்துக்கோங்க.
இங்கே 22,550 கால் ஆப்ஷன் நம்மளுக்கு எக்ஸ்பைரி எப்போ 280 ரூபாய் இருக்க வேண்டும் எனில் நம்மளுக்கு 22,830 இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு என்ன பண்ண போகிறாங்க, இந்த விலை இருக்க போகிறாங்க. அப்போ 22,550 கால் இந்த 282 கடக்கவில்லை எனில் நம்மளுக்கு சந்தை 22,830 போகாது அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். அதற்கு மேலே ஏன்னா அந்த விலை கொடுக்கணும்னா அவங்க அங்கே இருக்கணும். எக்ஸ்பைரி எப்போ, மே 9 அப்போ 22,550 புட் என்ன பண்ணுறாங்க, 22,430. அப்போ இவங்க 120 ரூபாயை கடக்கவில்லை எனில் 22,430ற்கு கீழே சந்தை செல்லாது. அப்போ 22,430, 22,830. அப்போ இதுக்கு 400 புள்ளிகள். அப்போ மிட் பாயிண்ட்னா 22,630. அப்போ 22,550 கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்க போகிறது 22,430, 22,830, 22,630. இதை இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா ஸ்பாட்டுக்கும் இது லெவலாக எடுத்துக்கலாம், ஃப்யூச்சருக்கும் இது லெவலாக எடுத்துக்கலாம். அப்போது இதில் முரண்பாடு என்ன இருக்கும், ஒரு சில டைம் இந்த விலைக்கு கீழே ஸ்பாட் இருக்கும், ஃப்யூச்சர் மேலே இருக்கும். அப்போ அதற்கு ஒரு மாற, இந்த ரெண்டு விலைக்கு மேலேயே ஸ்பாட் ஃபியூச்சர் இருக்கும், அதுக்கு ஒரு மாதிரியும், இந்த விலைக்கு கீழேயே ஸ்பாட் ஃபியூச்சர் ரெண்டுமே இருக்கும், அப்போ அதற்கு ஒரு மாற நம்மளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் அடிப்படையில் நீங்கள் சந்தையை ஆய்வுகள் செய்ய வேண்டும். அடுத்தது இப்போ 550 பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம யாரை பார்க்கணும்னா 22,600. அப்போ 22,600ஓட அடிப்படையில் நம்மளுக்கு சந்தை 22,600 புட் நம்மளுக்கு வந்து 90 ரூபாய் அப்படின்னு வச்சுட்டா 22,510. 22,600 கால் 213னா 22,813. இப்போ பாருங்க, 22,600 புட்டோட ஹை 149, 150ன்னு வச்சுட்டா 22,450. 22,600 காலோடது 246 ரூபாய் ஹை அப்படின்னு வச்சுட்டா 22,846. இப்போ அதே தான். இப்போ 22,600 கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்கக்கூடிய அடிப்படையில் 22,600 புட் 150 ரூபாய்க்கு மேலே இல்லாத சமயத்தில் நம்மளுக்கு மார்க்கெட் ஸ்பாட்டாக இருக்கட்டும் ஃபியூச்சராக இருக்கட்டும், ஏன்னா நம்மளுக்கு எக்ஸ்பைரி வந்துட்டு லாஜிக்கல் அடிப்படையில் ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர், இது நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் பிரீமியத்தில் இருக்குன்னு நீங்கள் எடுத்துட்டாலும் கூட இதனுடைய இப்போ நம்ம ப்ரீமியம் எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னா 22,600. இப்போ இதில் யார் விலை ஜாஸ்தியாக இருக்காங்க? கால் ஆப்ஷன் விலை ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்துட்டா நம்மளுக்கு 200க்கு 110 ரூபா, 120 ரூபா. அப்போ 120 ஆட் பண்ணால் 22, 120 ஆட் பண்ணால் 22,720. அப்போ ஃபியூச்சர் இங்கே இருக்குது. அப்போது ஸ்பாட் எங்கே இருக்குது? 22,648. அப்போ 70 ரூபாய் ப்ரீமியத்தில் இருக்குது அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த லெவல் என்ன ஆக போகுது? எக்ஸ்பைரி அப்போ ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர். அப்போ என்ன அர்த்தம்? இந்த 70 ரூபாய் வித்தியாசம் குறைந்து நியூட்ரல் நில், இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள கேப் என்ன ஆக போகுது? கேப்பே இல்லாமல் இருக்க போகிறாங்க. அப்போ இதனை தான் நீங்கள் வந்துட்டு புரிந்து கொள்ளணும். அப்போது இது ரெண்டுக்குமே ஸ்பாட்டுக்கும் பொருந்தும், ஃபியூச்சருக்கும் பொருந்தும். அப்போ 22, அப்போ இவங்க 140 150 ரூபாயை கடக்கவில்லை எனில் சந்தை 22,450ற்கு கீழே போறக்குண்டான வாய்ப்பே இல்லை என்றே பொருள். அப்போ இவங்க 246, அப்போ 22,600 கால் 246 ரூபாய் தாண்டலைன்னா அப்போ 22,600 கட்டுப்பாட்டாக பார்க்கும்போது 22,846க்கு மேலே மார்க்கெட் போகாது அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து உங்களுடைய ப்ராக்டிஸ் அப்படி தான் எடுக்கணும். அடுத்து 22,650. அடுத்தது 22,650 காலுடைய புட்டோட ப்ரைஸ் 107. அப்போ 22,543. இவங்களோடது 182. 200 வச்சுட்டு 22,850, அதிலிருந்து ஒரு 18 ரூபாய் கழிச்சுட்டு அப்போ 22,832. அப்போது இது அடிப்படையில் பார்க்க போகும்போது இப்போவும் உங்களுக்கு தெரியணும் இதில் யார் அதிகமாக இருக்கான்னா கால். அப்போ ப்ளஸ் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 110லேருந்து 180க்கு 70 ரூபாய். அப்போ 75 ரூபாய் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 22,722 அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ ஃபியூச்சர் அப்படிங்கிறது இங்கே இந்த ப்ரைஸை நம்மளுக்கு வித்தியாசத்துலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ 22,650 புட் ஆப்ஷன் 163 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 22,487 அப்படிங்கிற இடம். 22,650 கால் 212 ரூபாய்னா 22,862. அப்போது 22,650 கால் 212 ரூபாயை கடக்கக்கூடிய சூழ்நிலை அமையாவிட்டால் ஃபியூச்சர் நிஃப்டியோட ஃபியூச்சரும் சரி ஸ்பாட்டும் சரி இந்த இடத்தை கடப்பது கடினம். இதே இதற்கு கீழே போயிட்டா நம்மளுக்கு இவங்க 163 ரூபாய் தாண்டலை அப்படின்னா இதற்கு கீழே சந்தை போறக்குண்டான வாய்ப்பே குறைந்துவிடும். அப்போ இதற்குண்டான தாக்கம் என்ன? அடுத்து 22,700. 22,700இன் அடிப்படையில் கால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 152. அப்போ 22,852. புட் ஆப்ஷன் 127. அப்போ 22,573.
அப்படிங்கிற இடம். இப்போ பாருங்கள், இவங்களோட வித்தியாசம் எவ்வளோ இருக்குது? கால் தான் அதிகமாக இருக்குது. அப்போ ப்ளஸ் பண்ணணும். எவ்வளோ அதிகமாக இருக்குன்னா ஒரு 25 ரூபாய். அப்போ அந்த 25னா 25 ரூபாய்க்கு ஆட் பண்ணால் 725. அப்போது இது எவ்வளோ தூரம் கணக்கீடு சமமாக இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இவங்களோட ஹை 181 ரூபாய். அப்போ 22,881. இவங்களோடது 190. அப்போ 22,510 அப்படிங்கிற இடத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதுதான் இவங்களோட கட்டுப்பாட்டு எல்லையாக. இப்படி தான் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட கட்டுப்பாட்டு எல்லையை பார்த்து அதனுடைய தாக்கம், அதனுடைய வீரியம் அதெல்லாமே நீங்கள் முடிவு பண்ணணும். இதைத்தான் நம்ம மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த கான்செப்ட் இருக்குது அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு நீங்கள் முற்பட வேண்டும். இது ஆப்ஷன் செயினில் பார்த்தா இன்னும் உங்களுக்கு விளக்கம் நல்லாவே தெரியும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு ஃபியூச்சர் 22,725 இருக்கிறதுனால 22,700 கால் ஈக்குவல் டு 22,750 புட் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 700 கால் 153 ரூபா, 750 புட் 147 ரூபா. அப்போ இது எப்படி மேட்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி 22,700 புட் ஆப்ஷன், 22,750 கால் ஆப்ஷன் இதுவும் மீட் பண்ணணும். இது பார்த்தா தெரியும் பாருங்க, 126, இவங்களும் 126. இதில் மட்டும் ஒரு 6 ரூபா வித்தியாசம் இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதெல்லாம் சில வித்தியாசங்கள் இருக்கும். ஆனால் இதை வந்து சமம் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் தான் இவங்க இருக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே இதுவும் நம்மளுக்கு மேட்ச் ஆகணும். அதே மாதிரி ஒவ்வொரு கால் புட்டோட வித்தியாசம் ஃபியூச்சரை அடிப்படையாக வைத்து இருக்கு. அப்போ அதுவும் மேட்ச் பண்ணணும். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிற டைம் வேல்யூவும் மேட்ச் பண்ணணும். இங்கே பாருங்க, 22,700 டு 750 அப்படின்னு எடுத்துக்கிறீங்க. அப்போ இதோட அதை வந்து கேப் 50 ரூபா. இங்கே பாருங்க, 153 ரூபாய் இருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 147 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ 10, அப்போ 300 ரூபாய் வருது. அப்போ 50 ரூபா போயிட்டா 250 ரூபா இருக்கணும். இங்கே பாருங்க, 126, இவங்க 126, அப்போது 250. அப்போ இதையும் மேட்ச் பண்ணுறாங்க. இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது ஒரு பசில் கேம் மாதிரி. ஏற்ற இறக்கம் பண்ணாலும் இதற்குள்ளே இருக்கிற கேப்பும் கரெக்டாகணும், ஆப்பனண்ட்டையும் ஃபுல்ஃபில் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய காரணிகளை உள்ளடக்கி இருக்குது. அது போக இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாம் நீங்கள் பொருத்தி பார்த்தா தான் சந்தையோட அளவுகளை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நிஃப்டியோட லெவல்ஸை நம்ம ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட அடிப்படையில் இப்படி எடுத்திருக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் எடுத்து சந்தையில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஆய்வுகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸை நம்ம காலையில் காணொலியில் பார்க்கலாம். இதே போல் நீங்கள் வந்துட்டு கணக்கீடு பழகணும் அப்படின்னா வாட்ஸ்அப் எண் 9842610908க்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதற்குண்டான கட்டண பயிற்சி இருக்குது. நீங்கள் அதில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைந்தால் இந்த மாத இறுதியில் இந்த வகுப்பு துவங்கும். இப்போது நீங்கள் தொகை செலுத்தினால் எப்பவுமே வகுப்பு தொடங்கியதிலிருந்து ஒரு மாத காலம் நம்மளுக்கு பயிற்சி காலம். ஆனால் இப்போ முன்கூட்டியே நீங்கள் செலுத்தும் போது வகுப்பு தொடங்குறதுக்கு முன்னாடியே சில சில சந்தைகளை பார்க்கும் விதத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளவும் பார்த்து பழகவும் உங்களுக்கு ஒரு அப்சர்வேஷன் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். விருப்பம் உள்ளவர்கள் இதனை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எங்களுடைய கட்டண பயிற்சியில் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். ஏனென்றால் நாங்கள் ஸ்ட்ராட்டஜிஸ் எதுவுமே சொல்லித்தரப்போகிறதில்ல. எந்த இடத்துல பை பண்ணலாம், எந்த இடத்துல செல் பண்ணலாம்னு சொல்லித்தரப்போறதில்ல. முழுக்க முழுக்க இந்த கணக்கீடுகளை சொல்கிறோம். இந்த கணக்கீடுகளிலிருந்து நீங்கள் என்ன மாற குறிப்புகளை எடுத்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிற விதத்தில் தான் உங்களுடைய முடிவெடுக்கும் திறனில் தான் வெற்றி தோல்வி இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமே தவிர எங்களிடம் இணைவதாலே வெற்றி பெற்று விடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் பங்கேற்க வேண்டாம். இது கற்றுக்கொள்ள மட்டுமே. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.